காஷ்மீரில் உயிரிழந்த இந்துக்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்த இந்துக்கள். Bharat munnani அமைப்பின் சார்பில் காஷ்மீர் பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகளால் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய இரண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து மணிக்கு சென்னை திருவொற்றியூர் அருள்மிகு ஸ்ரீ வடிவுடையம்மன் சமேத ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலுக்கு அருகில் Bharat munnani திருவொற்றியூர் தொகுதி தலைவர் நீலகண்ட குமரன் சுவாமி தலைமையில் சங்குநாதம் முழங்க திருவாசகம் பாடி மோட்ச தீபம் ஏற்றி பிரார்த்தனை செய்தனர். இந்நிகழ்வில் Bharat munnani தலைவர் கே எஸ் சிவாஜி, வீரத்தமிழர் Hindu சேனா நிறுவனர் தென்னரசு, பாஜக பிரமுகர் கே கணேசன், சன்மகா சபா மாநில பொதுச் செயலாளர் சண்முகம், சன்மார்க்க சங்கம் அரசு ஒளி பிரம்மச்சாரி, அகில பாரத Hindu மக்கள் சேனா செந்தில், Bharat munnani மாநில துணைத் தலைவர் வெஸ்டர்ன் மணி, Bharat munnani மாநில அமைப்பு செயலாளர் காந்தி, Bharat munnani திருக்கோவில் பாதுகாப்பு பேரவை மாநில செயலாளர் முத்துக்குமாரன், Bharat munnani வடசென்னை மாவட்ட தலைவர் நெல்லை சக்திவேல், மாவட்ட செயலாளர்கள் ரஜினி பாபு, செல்வம், மாவட்ட இணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட மகளிரணி தலைவி சந்திரகலா, ஆர் கே நகர் தொகுதி துணைத் தலைவர் மாஸ்டர் காளிமுத்து, ஆர் கே நகர் தொகுதி இளைஞரணி தலைவர் கோபால், திருக்கோவில் பாதுகாப்பு பேரவை மாவட்ட தலைவர் பாஸ்கர், தொகுதி பொறுப்பாளர்கள் ஜானகிராமன், விஜயன் மற்றும் Bharat munnani நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். Public News Tv செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
கடந்த இருபத்தி ரெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாகிஸ்தான் நாட்டினுடைய தூண்டுதலின் பேரிலே காஷ்மீர் பகல்காம் பகுதியிலே ஒன்றுமறியாத நம்முடைய Hindu சொந்தங்கள் சுற்றுலா பயணத்திற்காக அங்கு வந்து தங்களுடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்த வேளையிலே திட்டமிட்டு மார்கவெறி பிடித்த பயங்கரவாதிகள் நம்முடைய Hindu சொந்தங்களை அடையாளப்படுத்தி நீங்கள் ஹிந்துவா அல்லது இஸ்லாமியரா என்று அடையாளப்படுத்தி Hindu என்று தெரிந்த மாத்திரத்திலே அவர்களை சுட்டு படுகொலை செய்தார்கள். உலக நாடுகள் அனைத்தும் கண்டனங்களை தெரிவித்தது. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உடனடியாக தன்னுடைய துபாய் பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஓடோடி வந்தார். அவர்கள் நாங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது மட்டுமல்ல, உலக நாடுகளே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி நம்முடைய பாரத தேசம் கொடுக்க வேண்டும் என்று உலக நாடுகளே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அமெரிக்கா, ரஷ்யா, இஸ்ரேல் என அனைத்து உலக நாடுகளும் நம்முடைய பாரத தேசத்தின் பின்னால் நின்று கொண்டு இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுக்குமானால் நாங்கள் உறுதுணையாக நிற்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆக இந்த உலக நாடுகளே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு நம்முடைய பதிலடி இருக்கும்.
இந்த மனித வெறி பிடித்த, மார்க்க வெறி பிடித்த இந்த பயங்கரவாதிகளுக்கு எவ்வளவோ கண்டன குரல்கள் எழுந்த வேளையிலும் கூட தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு சில அல்லு சில்லுகள் அரசியல்வாதிகள் எல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் போது வேதனையாகத்தான் இருக்கிறது சகோதரர்களே. ஆக அவர்களுக்கும் சேர்த்து எங்களுடைய கண்டனங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பாகிஸ்தானுக்கு குரல் கொடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இந்திய குடியுரிமை பறிக்க வேண்டும். அவர்களையும் இந்த தேசத்தை விட்டு அடித்து விரட்ட வேண்டும். அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த அரசியல் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, உடனடியாக நம்முடைய பாரத பேரரசு இதை செய்ய வேண்டும் என்று எங்கள் Bharat munnani இயக்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கிறோம். அந்த அப்பாவி உயிர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டி இன்று எல்லாம் வல்ல திருவொற்றியூர் தியாகராஜர் சன்னதி முன்பு நின்று நாங்கள் எல்லாம் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய மோட்ச தீபம் ஏற்றினோம். இனி வருங்காலங்களில் இது போன்ற எந்த விதமான அசம்பாவிதங்களும் நிகழாத வண்ணம் எல்லாம் வல்ல பரம்பொருள் இறைவன் அருள் புரியட்டும் என்று வேண்டிக் கொண்டு அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தனை செய்தோம். நன்றி, வணக்கம்.